வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி மாவட்டம் புளியங்குடி அருகே தரமற்ற தார்சாலை பணியை மேற்கொண்ட நெடுஞ்சாலை துறையினரை கண்டித்த பகுஜன் சமாஜ் கட்சியினர். தென்காசி மாவட்டம் புளியங்குடி நகராட்சிக்குட்பட்ட புளியங்குடி முதல் சிந்தாமணி வழியாக சங்கரன்கோவில் வரை செல்லும் சிவகிரி உட்கோட்ட நெடுஞ்சாலைத்துறை என்எச் இருநூத்தி எட்டு சாலையில் நேற்று பதினேழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பகல் நேரத்தில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் ஏற்கனவே உள்ள தார்சாலையை பெயர்த்து குண்டும் குழியுமாக சேதமான பகுதிகளை ஒட்டு போடும் சாலை பணிகளை நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்த பணியின் மூலம் பணிகள் நடந்து கொண்டிருந்தது. அப்போது அவ்வழியாக சென்ற பகுஜன் சமாஜ் கட்சியினர் மேற்கண்ட தார்சாலை பணிகள் மற்றும் தரமற்ற வகையில் காலிஞ்ச் ஜல்லியை பயன்படுத்தி சரியாக தார் ஊற்றாமல் ஏனோ தானோ என போடப்பட்டிருந்ததையும், இதனால் தார் சாலையில் இருசக்கர வாகனத்தில் செல்வோர் நிலை தடுமாறி கீழே சரிந்து விழும் சூழல் ஏற்படுவதையும் அறிந்து பகுஜன் சமாஜ் கட்சி தென்காசி மாவட்ட தலைவர் மகேஷ் பாண்டியன் அவர்கள் தரமற்ற நெடுஞ்சாலையின் ஒட்டு சாலை பணியை கண்டு இது சம்பந்தமாக முள்ளிக்குளம் பகுதியில் தார் சாலை பணியை மேற்கொண்டிருந்த மேற்பார்வை பொறியாளரிடம் முறையிட்டார். இதுபோன்ற முறையற்ற தரமில்லாத விபத்துக்களை ஏற்படுத்தும் விதமாக அமைக்கும் சாலை பணியை மேற்கொள்ளாமல் தரமான நல்ல முறையில் தார் சாலை அமைக்குமாறு அவர் வலியுறுத்தினார். அப்போது உடனிருந்த அப்பகுதி பொதுமக்கள் இவரது இச்செயலை வெகுவாக பாராட்டினர். சத்தியமித்ரன் செய்திக்காக தென்காசி தலைமை செய்தியாளர் திருமுருகன்.
எல்லாமே ஜல்லி தார் இல்லாமல் ஒரு பணம், இப்போ மக்களுடைய பணத்தை வந்து வீணடிக்க நோக்கோட, பணம் சம்பாதிக்கிற நோக்கோட வந்து கான்ட்ராக்டுக்காரங்க ஒப்பந்தக்காரர் வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இந்த ரோடுகளில் ஃபுல்லாகவே ஜல்லி, இது தார் கிடையாது. இங்கே பாருங்க, உங்களுடைய பார்வைக்கு இங்கே பாருங்க, எல்லாமே ஜல்லி. இப்படி ஜல்லி வச்சு தார் இல்லாமல் இப்படி மாதிரி இந்த மாதிரி ரோடுகளை போட்டாங்கன்னா இது வந்து வாகன ஓட்டிகளுக்கு விபத்து ஏற்படுறதுக்கும் உயிர் அசம்பாவிதம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதை வந்து நெடுஞ்சாலைத்துறை வந்து உடனே கவனத்தில் எடுத்து இது ஒப்பந்தக்காரர் வந்து நடவடிக்கை எடுக்கணும். இந்த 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 ஒப்பந்தக்காரர் வந்து ரத்து பண்ணணும். அவருக்கு வந்து ஒப்பந்தம் வழங்கக்கூடாது. இதை பாருங்க, இப்படி இந்த இந்த அளவுக்கு ஜல்லியெல்லாம் போட்டு ரோடு போடுற அளவுக்கு இருக்குது, தாரே கிடையாது. இதை வந்து எந்த ஒரு அதிகாரியுமே இது பண்ணாமல் அவர் பண்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடாது. அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும். இந்த ரோடை வந்து மறுசீராய்வு பண்ணி போடணும். இதை பாருங்க, எல்லாமே அடுத்த இதெல்லாம் வாகன ஓட்டியெல்லாம் கீழே விழக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த மாதிரி பண்ணணும்னா உயிரிழப்பு தான் கட்டாயம் ஏற்படும்.